Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில குழந்தைகளினுடைய கல்வி சிறப்பா இருக்கணும், நமக்கு மெய்ஞானம் அப்படின்றது சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேரு கொண்டை கடலை மாலை சாத்துனீங்க. ஆனா எந்த குரு பகவானுக்கு சாத்துனீங்க? நிறைய பேர் இந்த தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய குருவாக தட்சிணாமூர்த்தியாக சாட்சாத் அந்த சிவபெருமானுக்கு நாம தெரியாமல் கொண்டை கடலை மாலை சாத்துறோம். நாம கொண்டை கடலை மாலை சாத்த வேண்டிய குரு பகவான் யாருன்னு பார்த்தோம்னா நவகிரகத்துல இருக்கக்கூடிய இடம் பெயரக்கூடிய குரு பகவான் இல்லையா? அதாவது இப்ப தட்சிணாமூர்த்தி ரூபத்துல இருக்கக்கூடிய சாட்சாத் சிவபெருமான் இருக்காரு இல்லையா? இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு புராண கதைக்கு நாம போகணும். பிரம்மாவினுடைய குமாரர்கள்ல ஒரு 4 பேர், சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரர். இந்த 4 புதல்வர்களும் சனகாதி முனிவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சனகாதி முனிவர்கள் நல்லா படிச்சு நல்லா எல்லா கலைகளையும் கற்று கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்க. நிறைய படிச்சதுனால அவங்களுக்கு ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வந்தது. எல்லாத்தையும் படிக்கும்பொழுது எதை எடுத்துக்கிறது எதை விடுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம். படிச்சா குழப்பம் வருமா? சரியா படிக்கலாம் குழப்பம் வரும். எதை படிக்கணுமோ அதை நாம படிச்சு தெளிவா இருந்தோம்னா குழப்பம் வராது. ஆனா அவங்க எல்லாத்தையும் படிச்சு எது எப்படி அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய குழப்பமே வந்துருச்சு. இந்த குழப்பத்துக்கு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நேரா கைலாயத்துக்கு போறாங்க. கைலாயத்துல பீடத்துல சிவபெருமான் இல்லை. அவரை தேடி போறாங்க. அவரு தென் திசை நோக்கி கல்லால மரத்தின் அடியில யாரையோ எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தாக்ஷாயினி பூலோகத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய அவதாரம் முடிஞ்சு மீண்டும் கைலாயத்துக்கு பார்வதி தேவியாக வரக்கூடிய நாளை எதிர்பார்த்து சிவபெருமான் உட்கார்ந்துருக்காரு. அவர்கிட்ட போய் சொல்றாங்க, பெருமானே எங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமா இருக்கு. சிவபெருமான் கேக்குறாரு, என்ன மனக்குழப்பம் உங்களுக்கு? அப்போ சொல்றாங்க, எங்களுக்கு என்ன மனக்குழப்பம் சொல்ல முடியல, ஆனா அந்த மன போராட்டம் நடுவு கடல்ல உதவிக்கு யாருமே இல்லாம அலைகளுக்கு நடுவே இருட்டுல மாட்டிக்கிட்டா எப்படி ஒரு போராட்டம் நடக்குமோ அப்படி ஒரு போராட்டத்துல நாங்க இருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ சிவபெருமான் அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாலும் இவங்க அதாவது சனகாதி முனிவர்கள் கேட்கக்கூடிய மனநிலையில இல்லை, அவ்வளவு குழப்பத்துல இருக்காங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, இந்த சின்முத்திரையை காட்டுறாரு. சின்முத்திரையை காட்டி சும்மா இருப்பதே அதுவாகும் அப்படிங்கிறார். அதாவது எந்த குழப்பமாக இருந்தாலும் அதான் அமைதியா இருங்க, அதுவே சரியாயிடும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சின்முத்திரையோட சும்மா இருப்பதே அதுவாகும் அப்படின்னு சொல்றாரு.
இந்த சின்முத்திரையை காட்டக்கூடிய அந்த சில நொடிகள்ல எத்தனையோ பிரம்மாக்கள் பிறந்துட்டாங்க, எத்தனையோ அவதாரங்கள் வந்தாச்சு, எவ்வளவோ புராணங்கள் உருவாகிடுச்சு, இதெல்லாம் வேற. ஆனாலும் இந்த சின்முத்திரை காண்பிச்சு நீங்க சும்மா இருங்க அப்படின்றத மட்டும் தெளிவா சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்முத்திரையோடு அதாவது தட்சிணாமூர்த்தியாக கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்து நமக்கு ஞானத்தை போதிக்கக்கூடிய ஒரு குருவாக நமக்கு காட்சி தர்றார். கல்லால மரம் அப்படின்னா என்னன்னா, இந்த பாறைகள்லாம் இருக்கு இல்லையா, பாறைகளுக்கு இடுக்குல அந்த வேர்ல இருந்து முளைக்கக்கூடிய ஆலமரங்கள் இருக்கு இல்லையா, பிற மரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கல்லால மரம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆக நம்ம எவ்வளவு பெரிய சிக்கல்கள்ல போயிட்டு நம்ம மாட்டிக்கிட்டாலும், ஒரு சின்ன வழி நமக்கு தெரிஞ்சாலும், ஒரு சின்ன மெய்ஞானம் அப்படின்றது நமக்கு இருந்தாலும் அந்த துன்பத்தை நாம சுலபமா உடைச்செறிஞ்சிட்டு வெளியில வந்துடலாம் அப்படின்றது இந்த கல்லால மரம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். ஆக தட்சிணாமூர்த்தி, அதாவது சாட்சாத் சிவபெருமானே தட்சிணாமூர்த்தி ரூபத்துல குருவாக கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்து நமக்கு ஞானத்தை போதிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவானுக்கு, அதாவது இந்த தட்சிணாமூர்த்தியாருக்கு உகந்த திசை அப்படின்னு பார்த்தா தெற்கு திசை. எதற்காக தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனுஷன் வடக்கு நோக்கி பயணம் பண்றான் அப்படின்னா அது சரண பயணம் அப்படின்னு சொல்லுவோம். தெற்கு நோக்கி பயணம் பண்றான் அப்படின்னா அது மரண பயணம் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி மரண பயணத்தின் போது மெய்ஞானத்தை நாம உணர்ந்து இந்த சித்தாந்தங்களை எல்லாம் நாம புரிஞ்சு நாம இறைவனை அடையறதுக்கான ஒரு வழிதான் இந்த பாதை அப்படின்றத நாம உணர்ந்து, மரணம் அப்படின்றது நம்மை நெருங்கும் போது இறைவனே அத்தனையும் அப்படின்னு நாம உணர்ந்துட்டோம் அப்படின்னா இந்த பற்று பாசம் இதெல்லாம் நமக்கு பெருசா தெரியாது. நாம கற்ற கல்வி அப்படிங்கிறது நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு அப்படிங்கிறத கொடுக்கும், ஒரு மெய்ஞானத்தை நமக்கு போதிக்கும். இந்த உலக பற்றுகளை எல்லாம் விட்டு நாம தெற்கு நோக்கி பயணம் அப்படின்றத செய்யும் போது, இறைவனை நோக்கி நாம தெளிவான ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது, நீ என்னை நோக்கி வரும்போது நானே உன்னை தேடி வருவேன் அப்படின்றத சொல்லும் விதமாக இந்த தட்சிணாமூர்த்தி சுரூபம் நமக்கு உணர்த்துது. இது ஒரு விஷயம். இன்னொன்னு, இந்த தட்சிணாமூர்த்தியாருக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வெள்ளை நிறம், வெள்ளை நிற உணவு, வெள்ளை நிற மலர்கள் இந்த தட்சிணாமூர்த்திக்கு உகந்தது. ஏன்னா அவர் ஒரு குரு, குரு ஸ்தானத்துல இருந்து நமக்கு ஞானத்தை போதிக்கக்கூடியவர். அவரினுடைய நிறம் அப்படின்னு பார்த்தா வெண்மை நிறம்.
அதே மாதிரி இந்த குரு பகவானினுடைய மனசுல நாம இடம் பிடிக்கணும், குரு பகவான் நமக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொன்னா நாம மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரையும் அன்போடு பணிவோடு நாம நடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நாம எவ்வளவு விஷயங்கள் செஞ்சாலும் அம்மாவை மதிக்கல, அப்பாவை மதிக்கல, குருவை மதிக்கல, கடவுளே இல்லை அப்படின்னு நாம பேசும்பொழுது இந்த குருவினுடைய அருள் நமக்கு கிடைக்காது. இன்னொரு விஷயம், ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வியை நாம போதிக்கணும். அந்த குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவியவாவது நாம செய்யணும். இப்படி செய்யும் போது இந்த குருவினுடைய, அதாவது தட்சிணாமூர்த்தியினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். ஏன்னா தட்சிணாமூர்த்தியார் ஒரு குருவாக இருக்கார் இல்லையா? அந்த குருவுக்கு என்ன பெரிய ஆசையா இருக்கும், இந்த குழந்தை படிக்கணும், இந்த குழந்தை நல்ல மெய்ஞானத்தோட இருக்கணும், அந்த குழந்தைக்கு நல்ல கல்வி அறிவு தரணும் அப்படின்னு தானே நினைப்பார். அதை நாம கொடுக்கும்போது நமக்கு வாழ்க்கையில எல்லா வளத்தையும் குரு பகவான் தருவார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இப்படி இந்த தட்சிணாமூர்த்தி சொரூபத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னு நாம அழைக்கிறோம் இல்லையா, சாட்சாத் சிவபெருமான், அவரைத்தான் நாம கல்வி கடவுளாக நாம வணங்கணும். இதுதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு முறை. இந்த தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கிறதுனுடைய காரணம் என்ன? நாம நம்முடைய கடைசி பயணத்தின் போது இறைவனை உணர்ந்து அவரை நோக்கி நம்முடைய பயணம் அப்படின்றத நாம மேற்கொள்ளும் போது அவரே நம்மை தேடி வந்து நம்மை ஆட்கொள்வார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஆக நாம குரு பகவான தட்சிணாமூர்த்தியாரை வணங்கும் போது பணிவோட ஒரு குருவை நாம எப்படி சிரம் தாழ்த்தி வணங்குகிறோமோ அப்படிதான் வணங்கணுமே தவிர அவருக்கு நாம கொண்டக்கடலை மாலை சாத்துறதோ மஞ்சள் வஸ்திரம் சாத்துறதோ சாத்தக்கூடாது. இப்ப உங்களுக்கு கேட்கலாம், ஏன் கொண்டக்கடலை சாத்தக்கூடாது, அவரும் சாமி தானே, ஏன் கொண்டக்கடலை சாத்தக்கூடாது அப்படின்னு தோணும். சாதாரணமா நினைச்சு பாருங்களேன், நமக்கு கல்வி சொல்லி கொடுத்த ஒரு குரு நம்மளுடைய டீச்சர்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நாம சந்திக்கும் போது அவங்கள தோள் மேல கை போட்டோம் இல்ல நெருக்கமா நின்னோம் அந்த மாதிரி நம்ம பேசுவோமா? அந்த மாதிரி நட்போட பழகினாலும் அவங்க குரு அப்படிங்கிற ஒரு உணர்வு நம்ம மனசுக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த ஒரு மரியாதை அப்படின்றது நம்ம மனசுக்குள்ள இருக்கு இல்லையா? அப்படி நாம தட்சிணாமூர்த்தியாரை நாம தரிசனம் பண்ண போகும்போது அவரை தொடுறதோ, அவருக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்துறதோ, அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துறதோ எதையுமே நாம பண்ணக்கூடாது. மெய்ஞானத்தை எனக்கு கொடு, குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடு, இதைத்தான் நாம வேண்டிக்கணும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.